ஏட்டி பங்கூசு, தினமும் மாட்டி நாங்கள் போகணும். நேற்று தானே தூக்கம் இல்லாமல் கிடந்தோம்.
அந்த குள்ளாண்டியை பிடிக்கிற வரைக்கும் தினமும் போகணும்.
சரோ டார்லிங், நம்மளுக்கு ரொம்ப தூக்கம் தூக்கமாய் வருதோ. அவனை போலீஸ் வச்சு தேடிக்கலாம்.
எல்லாரும் போகும்போது உங்களுக்கு என்ன வந்திருக்கு, போங்கோ.
நெட்டம்மா, காலையில் ஆஃபீஸ்க்கு எந்திரிக்கவே முடியலட்டி. மூஞ்சில எட்டிக்கிட்டு மிதிச்சு விடுவேன். எல்லாரும் போறவோ வயசான மேனேஜரே போகும்போது உங்களுக்கு என்ன?
ஐயோ, நம்ம வயசானவங்க இல்லே.
ஆமா, நீர் வாலிப பையன், இளமை ஊஞ்சல் ஆடுது, அதனால போறோம்.
எங்களை தினமும் அனுப்பிட்டு நீங்க வீட்டுல என்ன செய்தியோ? நாள் பூரா சும்மா தானே இருக்கியோ? ஒரு நாள் ராத்திரி நீங்க ரவுண்ட்ஸ் போலாம்ல. நாங்க காலையில வேலைக்கும் போயிட்டு இங்க நைட்டும் போகணுமா?
என்ன பொம்பளையால் போனால் சும்மாவே நாடு கெட்டு கிடக்கு. நீங்கள் வேற எவனாவது செயின் அத்துட்டு போயிட்டு ஏதாவது தப்பு தண்டா நடந்துட்டா என்ன செய்ய முடியும்? ஆம்பளையால் போங்க.
ஆமா, நல்ல பேசியே சமாளிங்கோ.
சும்மா சும்மா டார்ஜ் ஆன் பண்ணி வைக்காதீங்க, ஆஃப்லேயே வைங்க. ஏதாட்டும் டவுட் வந்தால் மட்டும் ஆன் பண்ணுங்க.
இன்னும் எவ்வளோ டேஸ் நாங்கள் இப்படி அலையணும்?
கொள்ளாண்டியே பிடிக்கிற வரைக்கும்.
ஓ குள்ளாண்டி, உன்னை நான் கில் பண்ணணும்.
ஒரு ஒரு வாரத்துக்கு எப்படியாட்டும் போய் கண்டுபிடிச்சிருங்க. சரியா? போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, நேராகுது. அப்புறம் சாப்பிட்டு சாப்பாடு செரிச்சிட போகுது.
வாங்க கேர்ள்ஸ், நம்ம வீட்டில் போய் நிம்மதியாக உறங்குவோம்.
பாவம், அது பகல்லையும் போய் வேலைக்கு போய் பாடுபட்டுட்டு இப்பமும் அலையுதுவோம். நம்ம நல்லா உறங்குதோம்.
அதுக்கு என்ன பண்ண முடியாது, அவங்க தலையெழுத்து. வாங்க நம்ம போய் நிம்மதியாக தூங்குவோம்.
ஏங்க ஏங்க
கீதா, என்னம்மா என்னைய கூப்பிடுதியாம்மா வீட்டுக்கு?
இல்லைங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன வந்தாலும் நீங்கள் நல்லா விடிய காலையில் நல்லா விடிஞ்ச அப்புறம் வாங்க.
துரோகி.
மொட்டை மேனேஜர் என்ன அப்படியே நடங்க போவோம்.
அங்க ஏதோ ஒண்ணு வருது, நம்மளே நோக்கி ஏதோ ஒண்ணு வருது. ஏ, இது பங்கஜம், அதுக்குள்ளே ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வந்து நிக்கோ.
என்ன என் பொண்டாட்டியை கேவலப்படுத்தாதுங்கண்ணே, இது அவளுக்கு தங்கச்சி.
ஓ, ட்வின்ஸா?
ஐயா அதெல்லாம் இல்லைண்ணே, சித்தி பிள்ளைல்வோ.
இன்னைக்கு நானும் வருவேன் உங்க கூட குள்ளாண்டியை கண்டுபிடிக்கிறதுக்கு. நீங்க நேரத்துல என்ன கிளிப்பு கிழிச்சியோனே தெரியல.
இங்கே இருப்ப அனுமதி, ஆம்பளை ஆட்கள் போயிட்டு இருக்கோம். நீ வந்தால் அவ்வளோவா நல்லா இருக்காது. போ, நான் எங்க பொண்டாட்டி யாரையுமே நாங்கள் கூட்டரல.
நீங்க என்ன என்ன சொல்றது? நான் அப்படித்தான் வருவேன். அவனை இன்னைக்கு பிடிக்காம நான் தூங்கவே மாட்டேன் மாட்டேன் மாட்டேன். யோ மேனேஜர், என்னைய தெரியாத மாதிரி நடிக்கிறோம். நான் உமரை சுத்தி சுத்தி எப்படிலாம் வந்து லவ் பண்ண அதெல்லாம் மறந்துட்டோம். யாருன்னு தெரியாத மாதிரி கேட்கிறீரு.
ஓ சாரி, நான் கெட்டதே ரொம்ப சீக்கிரம் மறந்துடுவேன்.
ஆமா, இவர் பெரிய ஆண் அழக, மூஞ்சி மாறக்கட்டிய மாதிரி. உன்னை விட அழகுல, உயரத்துல, அந்தஸ்துல, திறமையில எல்லாத்துலயும் உயர்ந்த மாப்பிள்ளை எனக்கு கடவுள் கொடுத்துருக்கு, சரியா? ஆ, இந்த மொட்டை என்னை ரிஜெக்ட் பண்ணுச்சுன்னா இதை விட ஒரு அழகான ஆண் அழகன் எனக்கு கிடைக்க போறான்னு அர்த்தம்னு எனக்கு கடவுள் நிரூபிச்சுட்டாரு. பெருசா நீட்டு தான் கேரட்டு பையன்.
பானுமதி என்னங்க வந்து சண்டையை போட்டு அடக்க?
எப்ப ஆணழகன் நம்பர் டூ? உங்ககிட்ட நான் பேசல, சரியா? அந்த ஆணழகன் ஒண்ணு கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
இக்க ஏற்கனவே எங்களுக்கு டயர்டா இருக்குக்கா, நவுண்டு போங்கக்கா.
எப்ப எலும்பு கூடு நம்பர் ஒன்னு, பின்னாடி நிக்கிறது எலும்பு கூடு நம்பர் டூ. என் பிறந்தாலே வாங்க.
ஆமாம், இவ பெரிய உலக அழகி, இவ பெரிய எல்லாருக்கும் பேர் வைக்க வேண்டியதுதான்.
ஏன் பேச்சு கேட்கவே மாட்டாவோ, அவங்க இஷ்டத்துக்கு போறாவோ. இப்படி நெருப்ப கொளுத்தி விட்டு பேக்க அப்புறம் ஊரு பூரா தீ பிடிச்சு எரியதுக்கு எந்த வியாதியில போற நாய் செஞ்சதுன்னு தெரியல.
சுரேஷு, இன்னைக்கெல்லாம் நமக்கு தூக்கம் வராது. இந்த பின்னாடி லொட லொடன்னு ஒன்று கத்திட்டு வருது பாரு.
எரிச்சலா இருக்குன்னு அது குரலை கேட்கவே வா வா வான்ட்டு வருது.
அதே வந்த இடத்துக்கே வந்து வந்து டார்ச் அடிச்சு என்னத்தை பார்க்க எரிச்சலாக இருக்கு. சுரேஷு மேனேஜர் கொடுத்து வச்சவர் முன்னாள் காதலி இது பின்னாடி சுற்றிட்டு கிடந்தது இல்லை அந்த பானுமதி அவர் பின்னாடி, அது கூடயே நல்லா ஜாலியாக வெளியே வந்திருக்காரு.
ஏன்னா அது பொம்பளை மாதிரியான வருது, எந்த நேரமும் வா வான்னு கத்திக்கிட்டு சை. அந்த சரவணன்ல பாவம்.
பேசுறது மட்டும் காதில் கேட்டோம் செத்துது நம்ம.
ஐ ஐஸ்கிரீம் வண்டி, ஐஸ்கிரீம் வண்டி, நில்லு நில்லு நில்லு.
இது யாருண்ணே ஊருக்குள்ள புது ஆளா இருக்கு, ஆள் ஒரு டைப்பா இருக்கு.
ஏய் ஐஸ்கிரீம் நில்லு, ஐஸ்கிரீம் நில்லு.
இப்படி ஒரு வண்டியும் நான் பார்த்ததில்ல, இப்படி ஒரு ஆளையும் நான் பார்த்ததில்ல.
ஏய் ஐஸ்கிரீம், ஏய் காது கேட்காத உனக்கு, ஏய் காது கேட்காத உனக்கு, நில்லு நில்லு நில்லு.
வியாபாரம் பண்றவன் நிற்க வேண்டியதானே, அவன் பாட்டுக்கு போறான். இது என்ன லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கு.
ஏய் மெண்டல் நில்லு.
அப்படியே ஓடிரமா வந்துடாத.
அது என்னென்ன இவ்வளவு கூப்பிட்டு நிக்காம போகுது?
எல்லாம் காலியா இருக்குமா இருக்கும். என்ன பானுமதி பேயறிஞ்ச மாதிரி வர?
சைக்கிள் பின்னாடியே போனேன், அதுக்கப்புறம் திடீர்னு மறைஞ்சிட்டு.
ஏக்கா இந்த கதையெல்லாம் இங்கே விடாதுங்க சரியா? ராத்திரி இன்னொன்னு பயந்துருவோம்னு நினைச்சிங்களோ?
நீங்க பயப்படுங்க, பயப்படாம போங்க, நான் பயந்துட்டேன்.
நானும் சரக்கு போட்டு தான் அப்படி பேசணும், தக்க போடாமலே பேசுது.
நேசமாலுந்து அந்த வண்டி மறைஞ்சிட்டு எனக்கு பயமா இருக்கு, என்ன வீட்டுல கொண்டு விட்டுருங்களேன்.
பாதி தூரம் வந்துட்டு வீட்டில் கொண்டு விடணுமாமே, அதெல்லாம் விட முடியாது. ஒழுங்கா எங்க கூட வாங்க.
தேவையில்லாம வந்து மாட்டிட்டேன்.
என்ன நல்ல பையன் கட்டும்னே இதை. ஓ
யாரு இப்ப காது பின்னாடி வந்து கத்துனது?
யாரும் கத்தலை, உங்களுக்கு பைத்தியம் முடிச்சுட்டு ஒழுங்கா போங்க, எங்களுக்கு நேரம் ஆகுது.
அந்த சாம்பல் பேய் தான், அந்த சாம்பல் பேய் தான் என்ன துரத்திட்டு வருது.
இவளே சரியான பேய், இவ பேய்க்கு பயப்படுதாளாக்கும் நான் அடிச்சுட்டு திரியறா. எங்க நவுண்டு போங்கக்கா, நாங்கள் முன்ன போட்டோம், வழியில நிக்கு.
எம்மா எனக்கு அந்த வெள்ளை சாம்பல் பேய் வந்துருமோன்னு பயமா இருக்க.
நான் யாருக்கும் கண்ணுக்கும் தெரிய மாட்டேன்.
வேகமா போங்க, யாரோ கூட நிக்கிற மாதிரி பயமா இருக்கு.
நிம்மல் இந்த வேர்ல்டே வித்துரும். நிம்மலுக்கு பயமாமே பயம்.
தூர மொட்டை மண்டை.
அழகிக்கு என் அன்பு முத்தங்கள்.
கண்ணும் ஈரமா இருக்கு, பயமா இருக்க. தண்ணி உழுதா மழை உழுதா?
நாளை சந்திப்போம், நான் போயிட்டு வருகிறேன்.
எம்மா இந்த போது போது எம்மா, அந்த என்கிட்டலாம் நின்றுருக்கு.
ரொம்ப ரொம்ப சீன் கிரியேட் பண்ணுது, வாங்கள் நம்ம போவோம்.
எம்மா இனிமே ராத்திரி எங்கேயுமே வர மாட்டேன். எப்பே
ஏய் பானுமதி, என்ன கத்திட்டு அடக்க, உன்னை யாரு கூப்பிட்டா?
பியாய் கண்ணத்துல முத்தம் கொடுத்த மாதிரி இருந்தது. நல்ல சரிங்க, உங்களுக்கு நடந்தா தெரியும்.
உங்களுக்கு கொடுத்தது ஆம்பளை பையன் பொம்பளை பையா? எனக்கெல்லாம் ஒரு பொம்பளை பையன் கொடுக்க மாட்டேக்க.
அதான் உன் பொண்டாட்டி இருக்காள பொம்பளை பேய்.
<laughs> சரியா சொன்னீங்கண்ணே.
சீ, இந்த ஆண்களே இப்படித்தான். நம்ம எப்படி சொல்லிட்டு இருக்கோம், இவங்க எப்படி கிண்டல் அடிக்காவோ. நான் கண்ணை மூடிட்டு வீட்டுக்கு ஓடிடுவேன்.
ஓடு ஓடு, நிக்காதே ஓடு.
சும்மா ட்ராமா போடுதா.
இன்னைக்கும் விடிஞ்சிட்டு குள்ளாண்டியும் இல்லை கில்லாண்டியும் இல்லை. பேசாமல் இனிமேலாம் அலைய முடியாதுன்றோனே, தினைக்கும் அலைய முடியாது.
ஆமா, நம்மளுக்கு தூக்கம் வருதோ.
ஆமாம், இனியே குளிச்சுட்டு ஆஃபீஸ்க்கு போகணும். நாளையில இருந்தெல்லாம் போகக்கூடாதுண்ணே. ஆமாம், குள்ளாண்டி பிடிபட தான் பிடிபடாமல் போகிறான். நமக்கு அலைய முடியாதுப்பா.
அட நம்ம பஞ்சாயத்து தலைவர் வராரு. தலைவரே வாங்க வாங்க.
என்னம்மா இங்கே உட்காந்துருக்கியோ என்ன?
நாங்க சும்மா தான் தலைவர் உட்காந்துருக்கோம். நீங்க எங்க போறீங்க?
பஞ்சாயத்துக்கு ஆபீஸுக்கு போயிட்டு இருக்கேம்மா.
நடந்து போறீரு, வண்டி எதுவும் இல்லையா?
எம்மா வண்டியில் பெட்ரோல் இல்லைம்மா, என் மவன் தீர்த்துட்டான் போலுக்கு. சரி அப்படியே நடப்போன்னு நடந்துட்டு இருக்கேன்.
தலைவரே, போன வருஷம் என்ன ஒருத்தர் கடத்த பார்த்தா பத்தியெல்லாம் கிட்னி திருடேன் குள்ளாண்டி. அவன் மறுபடியும் ஊருக்குள்ள ஊடுருவிக்கானா. ரெண்டு நாளா எங்க எல்லாரும் புருஷனும் தேடி தேடி அலைஞ்சாவும் நைட்டு அவன் கிடைக்கல. அதனால நீர் எப்படியாவது ஆளை போட்டு அவனை பிடிங்க, நம்ம ஊர்ல தான் இருக்கான்.
என்னம்மா இன்னைக்கு தான் என் பொண்டாட்டி என்கிட்ட நல்லா பேசுனான்னு சந்தோஷமாக இருந்தேன். அதுக்குள்ளே அடுத்த பிரச்சனையை கொண்டு வந்துட்டேல, குள்ளாண்டி மல்லாண்டின்ட்டு. வாங்கம்மா, நிம்மதியே இல்லை.
என்ன தலைவர் இப்படி சொல்லிட்டீங்க? நீங்க தானே பாத்துக்கிடணும்.
நானே ஒரு அசிஸ்டண்ட்டு கிடைக்காம இருக்கேன். சரிம்மா நான் பார்க்கேன். ஊருக்குள்ளே எங்கேயாட்டும் ஒதுக்குப்புறத்தில் எவனும் சந்தேகப்படுற மாதிரி இருக்கானா நான் பார்த்துக்கிட்டுதேம்மா. ஆ சரி தலைவரே, இதான் தலைவருக்கு அழகு. போயிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். தலைவர் பிடிச்சிருவாருக்கா எப்படியாட்டும். உசுப்பியாத்தி உசுப்பியாத்தியே உடம்ப ரணகலமாக ஆக்குதாளுவோம்.
கேட்டி, நேத்து ராத்திரி ரவுண்ட்ஸ் போன இடத்துல இவ பானுமதியும் போயிருக்கா தெரியுமா?
எங்கே இந்த பாபு மனசன் சொன்னார், விடிய காலையில் வந்தார், கொஞ்ச நேரம் உறங்கினாரு, அப்புறமா ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டார், ஒன்றுமே பேசலை.
எங்க மேனேஜர்லாம் இந்த நல்லா பேசிட்டு தான்ப்பா போய் உறங்கினாரு. ஆமா, உன் புருஷன் பேச மாட்டேக்காரு.
நீங்கள் புது மன ஜோடிங்க, நாங்கள் பழைய ஜோடிங்க.
ஆமா, உடனே ஏதாட்டும் நம்மள கிண்டல் அடிச்சிருவான்.
ஏதோ பேய் ஏதோ பின்னாடி வந்தது வருதுன்னு சொல்லிட்டு இருந்தாளாம். அப்புறம் பேய் ஏதோ கணத்துல முத்தம் கொடுத்துட்டுன்னு சொன்னாலாம். ஒரே சிரிச்சிட்டு கிடந்தாரு.
இது என்ன புது கதையாக இருக்குது? இப்படிலாம் வேற நடந்துச்சா? சரி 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 சரி, இந்த பக்கமாக வருவாள்ல, அப்போ ஒரு வழி பண்ணிடுவோம்.
ஆயுசு நூறு இருந்தா வந்துட்டாளே.
வாங்கம்மா, வணக்கம்ங்கம்மா. என் சாங்க நீ கேளும்மா. பேய் உனக்கு முத்தம் கொடுத்துதாம்மா? அந்த பேயே யாரும்மா?
ஏய், உங்க புருஷன்லாம் ஒரு காசுக்கு ஆக மாட்டானுங்க. நேத்து ஒழுங்காவே அவனுக்கு ரவுண்ட்ஸ் போகல. அங்கன இங்கனையும் சுத்திக்கிட்டு போய் வீட்டுல போய் உறங்கிட்டானுவோ. ஒரு பையன் வரல. போய் புழு வண்டியோ.
நீ சொன்னியாம கன்னத்துல ஏதோ தண்ணியா இருக்கு, எச்சி பட்டிருக்குன்னு. அது எந்த ஆசைப்பட்டு உன் பின்னாடி வந்த பேயுமா? எங்களுக்கு ஆசையா இருக்க பார்க்க. ஐஸ்கிரீம் வண்டியிலலாம் போச்சா மறைஞ்சிட்டான். அப்படியா, பரவாயில்லையே.
ஏய், தேவையில்லாம பேசாதீங்க டி, எல்லாரும் மூஞ்சிலையும் துப்பிடுவேன்.
பானுமதியை கிட்டலாம் பார்த்து பேசணுமா. பேயெல்லாம் அவங்களுக்கு ஆளாக இருக்குது. ஆமாம், இந்த இந்த உலகத்துலேயும் ஒரு ஆள் இருக்குது, வெளி உலகத்துலேயும் ஆள் இருக்குது. ஆ கவனமாக இருக்கணும். நம்ம ஏதாவது பண்ணோம் நம்ம வீட்டுக்கு வந்து நின்றோம்.
ஏய், தேவையில்லாம பேசிட்டு இருக்காதட்டி.
பாமா பேயம்மா, பேய்க்கு ஆளம்மா, யார் அந்த பேயம்மா எங்கிட்ட காட்டம்மா.
சீ, இந்த ஆம்பளையாளுவோ பொருளி பேச மாட்டோம்னு நினைச்சா இவன் நம்மள பொம்பளை மாதிரி இப்ப பேசியிருக்கானுவோ. ராத்திரி எப்படி சொல்லிட்டானுவோ போல. சீ, நம்ம இதையே சொல்லி கொள்வாளுவோ.
<laughs> சரியான காமெடி பீஸுக்கா. காமெடி பீஸுன்னு சொல்ல முடியாது, விஷமும் உண்டு காமெடியும் உண்டு இதுக்கிட்ட.
ஆமா, நாளை அவட்ட பேசுறதே குறைச்சிட்டேன். நேத்து இங்க சத்யாவை அடிச்சிருக்கா தெரியுமா? அவ கீழே பிடிச்சு தள்ளி விட்டுருக்கா. நானும் ஒண்ணுமே கேட்கல. அவ எதுக்கு இவ்வளவு போய் அடிக்கா? கொழுப்பு தானே. ஆ, அவருக்கு தெரிஞ்சா அப்படி சண்டை போட்டு சண்டை சண்டை போட்டுருவாரு. இவ சவகாசமே வேண்டாம் தான் விலகி இருக்கோம். திருப்பி திருப்பி வந்து வம்பளத்துட்டு இருக்கா.
இவளெல்லாம் கண்டும் காணாமலும் விட்டுறணும் டி.
ஆமா ஆமா ஆமாக்கா.
அண்ணோய், நானும் அவரும் வந்துட்டு இருக்கோம் உங்க ஹோட்டல் ரூம்க்கே.
ஆ வாங்க வாங்க தம்பி வாங்க.
நீங்கள் ஹோட்டலுக்கு பின்னாலே ஒரு கார்டன் இருக்கும், அங்க வரணுமாம்.
ஆ நான் வந்துடுறேன்ப்பா. என்ன சொல்ல போறாரோ தெரியல, பயமா இருக்கே. என்னைய பிடிச்சு வச்சுட்டாருன்னா நீ எப்பவுமே நான் ஊருக்கு போக முடியாது. என் கல்யாணம் எல்லாமே நின்று போயிரும். பலவித கனவுகளோட வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணனே, இப்படியா பாதியிலே நின்று போல தெரியுது. வாங்க வாங்க சார், இந்த இதுல உட்காருங்க.
உங்களை உட்காரவே சொல்லல, உட்கார்ந்துட்டீங்கன்னு திட்டுறார்.
Sorry sorry sir. It's okay, sit.
ஆ உட்கார சொல்றார்.
இங்கிலீஷ் தெரியும் தம்பி, அவர் பாஷை தான் தெரியாது.
அண்ணோய், ஒரு கோடி ரூபாய் கொடுத்துட்டு அவருக்கு கீழே நீங்கள் ரெண்டு வருஷம் வேலை பார்க்கணுமாம். அப்பதான் அவங்களே விடுவாராம். நீங்கள் சைன் போட்டு தரணுமாம்.
இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு தம்பி. நான் எங்க இந்தியா தூதரகம் மூலமா கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் நான் எப்படி வாங்குவேன்னு எனக்கு தெரியும்.
அவர் என்ன சொல்றாருன்னா, ஆஹ், அந்த ரெண்டு பேரும் எல்லா இதுலையுமே சைன் பண்ணியிருக்காங்கோ, அதனால நீங்கள் சொல்றது செல்லாதுன்னு சொல்றாங்கோ.
ஐயா, அன்னைக்கு உங்க கால்லெல்லாம் விழுந்த நீங்க இப்படி சொல்றீங்களே.
This is final. No argument. அண்ணா, நீங்கள் ஊர்லேயே உள்ள ஃபார்மாலிட்டி எல்லாம் ஃபோனிலே முடிக்கணுமாம். முடிச்சிட்டு இங்கே இருந்துடணுமா. நீங்கள் ரிட்டர்ன் இந்தியா போகக்கூடாதாம். அவங்களே மட்டும் அவர் அனுப்பிச்சு வைப்பாராம்.
அவங்களே விடுவாருன்னு என்ன கேரண்டி?
அவர் சொன்னா கரெக்டாக செய்வார் அண்ணா. அவங்களே அனுப்பி விட்டதுக்கு அப்புறமே நீங்க சைன் பண்ணால் போதும், அப்படிதான் சொன்னார்.
என்னடா தம்பி, என் தலையில இடியே இறக்குறீங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
அண்ணா, அவங்க நம்மளுக்கு யாருன்னே தெரியாது. அவங்களுக்காக நிம் நீங்கள் உயிரை விட வேண்டாம். நீங்கள் போயிருங்கோ அண்ணா, போயிருங்கோ.
இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. சரி, நான் இந்த விஷயத்தை பத்தி எங்க வீட்டில் எடுத்து பேசி அவங்களுக்கு புரிய வைக்கணும். புரிய வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரையும் நல்லபடியாக அனுப்பி விட்டுட்டு எல்லாத்துலேயும் சைன் பண்ணி இவர் சொல்ற வேலையை செய்யணும். ஆனா ஒரு கோடி ரூபாய்க்கு நான் என்ன பண்ணேன்
தெரியலே அண்ணா.
என் தம்பி ஆரியாட்ட சொல்லி என்கிட்ட இருக்கிற எல்லா சொத்தையும் வித்துற வேண்டிதான். அடிமாட்டு ரேட்டுக்கு தான் கேட்பானவோ. சரி, எல்லாத்தையும் வித்து கொடுத்துற வேண்டிதான், வேற என்ன செய்ய?
ரொம்ப நல்லவங்களா இருக்காதீங்கோ, வாழ்க்கைக்கு நல்லதில்லை. பார்த்துக்கோங்கோ அண்ணா, நிம்ம லைஃபை பார்த்துக்கோங்கோ, நான் வாரேன்.
என்ன செய்யனே ஒன்றும் புரியல. எல்லாத்தையும் வித்துட்டு இவனுக்கு ரெண்டு வருஷம் வேலைக்கு போயிட்டேன்னா கடைசியில நான் போகும்போது ஒன்றும் இல்லாம பிச்சைக்காரனாலாம் இருக்கணும். கடவுளே, நல்லவனா இருக்கேன், ரொம்ப நல்லவனா இருக்கேங்கிறதுக்கு இப்படி ஒரு சோதனையா? கடவுள் தான் அந்த சேக்கு மனசை மாத்தணும்.